Welcome to Reva Classy Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் Paneer Tikka Masala எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். நார்மல் சில்லியாக இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம பன்னீரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீரை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே நம்ம ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் கேப்சிகமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மசாலாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. Onion, Capcicum, Paneer இது மூணுத்தையும் இந்த ஸ்டிக்கில் நம்ம மாற்றி மாற்றி குத்தி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கிரில் பேனில் நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பன்னீரை இதில் ஒன்று ஒன்றா நம்ம வச்சிடலாம். ஒரு ஒரு சைடாக திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லா சைடும் நல்லா குக் ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நான் பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். பட்டர் மெல்ட் ஆனதும் இதில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு 3 வெங்காயம் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதையும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த மாதிரி திக் பேஸ்ட் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். சைடில் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொதிக்க ஆரம்பித்ததும் மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பன்னீர் டிக்காவை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீமையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். நடுவில் நடுவில் இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுடைய Paneer Tikka Masala ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Reva Classy Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.